நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் இந்த இடத்திலே கோடிட்டு காட்டி விடைபெறலாம் என்று நான் கருதுகிறேன். இந்த வாகையடி முனை என்பது ஆட்சி கலைக்கப்பட்டு கருணாநிதியுடைய சதியால், இந்திரா காந்தியுடைய சூழ்ச்சியால் 80 ஆட்சி கலைக்கப்பட்ட
விஷத்தை ஆறா ஓட விட்டுட்டு அதுல குளிக்காதீங்க,
ஆட்சி உயிரோட்டமாக இருக்கிறது என்பது மட்டும் யாரும் மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. ஸ்டாலின் திணறிக் கொண்டிருக்கிறான், திணறிக் கொண்டிருக்கிறான். என்ன செய்வதென்றே அவனுக்கு புரியவில்லை. கையும் ஓடவில்லை.
மாற்றுக் கட்சியிலிருந்து அண்ணன் கணேஷ்ராஜா அவர்கள் தலைமையில் ஆர்.பி. உதயகுமார் அவர்கள் முன்னிலையில் 100 பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெல்லை மாநகர் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் தச்சை கணேசராஜ் அவர்களுக்கும், கழக அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன் அவர்களுக்கும், கொள்கை உறுப்பு துணைச் செயலாளர் பாப்புலமுத்து அவர்களுக்கும்
கொடுக்கவில்லையே, அது என்ன ஆயிற்று என்று கேட்டாயா என்று கேட்டார்கள். அம்மா அவர்கள் அண்ணாவின் பிறந்த நாளிலே நீங்கள் தொடங்கி வைத்திருக்கிறீர்கள். பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளிலே பள்ளியிலே படிக்கிற, கல்லூரியிலே படிக்கிற, பாலிடெக்னிக்கிலே படிக்கிற அந்த மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி தருவேன் என்று நான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இந்த அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு காலத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிச்சேன்னு சொன்னா நமக்கு மிகப்பெரிய கௌரவம். இப்ப எந்த பெண் குழந்தையாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிச்சோன்னு சொன்னா அந்த பிள்ளையுடைய கற்புக்கே சந்தேகம் வரக்கூடிய ஒரு பரிதாப நிலையை, ஒரு அவல நிலையை உருவாக்கிய அரசு திமுக அரசு. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கேட்கிறார், அந்த பெண் குழந்தை தைரியத்தோடு பாதிக்கப்பட்ட அந்த மாணவி அங்கே சென்று காவல்துறையிலே பேராசிரியரோடு அவர் புகார் மனு அளிக்கிறார். வெக்கம் இல்லாம அந்த எஃப்ஐஆர் வெளியிடுறீங்களே, இதுக்கு என்ன அர்த்தம்? இனிமேல் பாதிக்கப்படுறவங்க யாரும் புகார் கொடுக்க கூடாது என்று எச்சரிக்கை செய்கிறீர்களா? ஆனால் என் வணக்கத்திற்குரியவர்களே, பெரியோர்களே, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்திலே சொல்லி இருக்கிறார்கள், காவல்துறை அந்த முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டதற்கு காவல்துறை தான் பொறுப்பு, இந்த கையாளகத்தனம் என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இந்த ஸ்டாலின் காவல்துறை கண்டு நாங்க சொல்லல, அதிமுக மேடையில சொல்லல, உச்ச நீதிமன்றத்திலே மாண்புமிகு நீதி அரசு வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் எடுத்து சென்றதற்கு பிறகு நீதியரசர்கள் சொல்லுகிறார்கள், இந்த காவல்துறை முன்னுக்கு பின்னாக முரணாக அவர்கள் விசாரணையை செய்து கொண்டிருப்பதிலே நம்பிக்கை இல்லை. ஆகவே 3 பெண் IPS அதிகாரிகளை அந்த குழுவை நாங்களே அமைக்கிறோம், அவர்கள் தான் விசாரிப்பார்கள், அவர்கள் தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார்கள், அவர்களே பாதிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவார்கள் என்று நீதிபதிகள் நீதியரசர்கள் சொல்லுகிறார் என்று சொன்னால், ஸ்டாலின் வெக்கம் இல்லாத முதலமைச்சர் ராஜினாமா செய்து போக வேண்டாமா? இந்த மக்கள் மன்றமும் இந்த நீதிமன்றமும் இந்த அரசின் மீது நம்பிக்கை இழந்ததற்கு பின்பு உங்களுக்கு எதற்கு முதலமைச்சர் பதவி? கேட்பது இந்த தமிழ்நாட்டு மக்கள். மண் தலை நிமிர்ந்து நிற்பதற்காக உருவாக்கப்பட்ட அண்ணாவின் கொடி இன்றைக்கு உலக தொலைக்காட்சிகளிலே அந்த இருவண்ண கொடியை கட்டிக்கொண்டு பாலியல் வன்கொடுமைக்கு பாதுகாப்பாக அந்த கொடியை பயன்படுத்துகிற ஒரு கேவலமான நிலையை இந்த தமிழ்நாடு சந்தித்திருக்கிறது என்றால், இனியும் முதலமைச்சர் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, வெக்கமில்லை, ரோசமில்லை, மானமில்லை. உதயகுமார் கேட்கல, இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறார்கள். 6ஆம் தேதி இந்த திருநெல்வேலிக்கு வருவதாக தச்சை ராஜா சொன்னார், சுதா பரமசிவன் சொன்னார். இந்த உதயகுமார் சாமானிய தொண்டன் கேட்கிறேன், உண்மையிலே நீங்கள் மக்களை நேசிப்பவராக இருந்தால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த திருநெல்வேலி மக்களின் சார்பில் கேட்கிறேன். இன்றைக்கு பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிற தாயும் தந்தையும் வயிற்றிலே நெருப்பை கட்டி கொண்டு இந்த அரசிலே பெண் குழந்தைகளுக்கு, மகளிர்களுக்கு, தாய்மார்களுக்கு, என் அருமை தம்பி மருது சொன்னானே, சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்லை, பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை. பாட்டியை கூட விட மாட்டாங்களா? இந்த கேவலமான பொழப்பு எதுக்கு உனக்கு? அந்த டெண்டர் கோர போதும் எதிர்ப்பு தெரிவிக்கல, சட்டத்தை திருத்துற போதும் எதிர்ப்பு தெரிவிக்கல, அந்த திட்டத்தை ரத்து செய்யணும்னு கடிதம் எழுதலை. ஆனா திட்டத்தை ரத்து செய்த உடனே அதுக்கு நான் தான் காரணம். இதுதான் கிராமத்தில் சொல்லுவாங்க, கல்யாண வீடாக இருந்தால் மாப்பிள்ளையா இருக்கணும், இலவு வீடாக இருந்தால் பணமாக இருக்கணும். இப்போ பணமாக தான் ஸ்டாலின் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. மாலை எனக்குத்தான் விழ வேண்டும் என்று சொல்லுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இந்த திட்டம் ரத்து செய்வதற்கு இன்றைக்கு நீங்கள் துளி கூட பங்களிப்பு ஆற்றவில்லை என்று பகிரங்கமாக இந்த திருநெல்வேலி சீமையிலே இந்த சாமானிய தொண்டன் உதயகுமார் குற்றம் சாட்டுகிறேன். உங்களுக்கு துணிவு இருந்தால், திராணி இருந்தால், தகுதி இருந்தால் இந்த திட்டம் ரத்திலே நீங்கள் பங்களிப்பு ஆற்றிருந்தால், உங்கள் அரசு திமுக அரசு இந்த பங்களிப்பை ஆற்றிருந்தால் ஆதாரத்தோடு நீங்கள் வெளியிடுங்கள். அதுக்கப்புறம் எந்த கூட்டத்தில் நாங்கள் பேசல. தமிழகத்திலே மிகப்பெரிய பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. நாம் போராடி பெற்ற சுதந்திரம் பறிபோய் இருக்கிறது. நம் முன்னோர்கள் நம்முடைய உயிரை தியாகம் செய்து ரத்தத்தை சிந்தி நம்மை காப்பாற்றி கொடுத்தார்களே, பெற்றுக் கொடுத்தார்களே, அந்த ஜனநாயகம் இன்னைக்கு கேலி கூத்தாயிருக்கிறது. பகிரங்கமாக என் பேரன் தான் வருவான், என் பிள்ளை தான் வருவான், நான் தான் வருவேன், என் தாத்தா தான் வருவான், என் கொள்ளு பேரன் தான் வருவான் என்று ஒருத்தன் அறிவிக்கிறான் என்று சொன்னால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் அல்ல, மடையர்கள் அல்ல. இந்த சுதந்திரம் போராடி பெற்ற சுதந்திரம். ஆகவே மீண்டும் நம்முடைய உரிமை நிலைநாட்ட, ஜனநாயகத்தை காப்பாற்ற ஒரு இரண்டாவது சுதந்திர போர் பிரகடனம் இந்த தமிழகத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே போர் பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு இந்த திருநெல்வேலி சீமை மக்கள் முதல் குரலாக ஆதரவு குரல் தர வேண்டும், தர வேண்டும் என்று பாதம் தொட்டு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.